Thamarai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் இளைஞரணி மாவட்ட தலைவர் திரு தினேஷ் ராடி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதாவது தேர்தல் பிரச்சாரங்கள் வந்து நார்த் இந்தியாவில் போயிட்டு இருக்க இந்த நிலையில ராகுல் காந்தி அவர்கள் பிரதமர் மோடி அவர்களுக்கு ஒரு சவால் விட்டிருக்காரு. தைரியம் இருந்தா அவர் என் கூட வந்து டிபேட் பண்ணட்டும் அப்படின்னு. மோடி அவர்களுக்கு அந்த தைரியம் இல்லை அப்படின்னு ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு. இப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது நாட்டுக்கே தெரியும் வந்து தைரியமிக்க வலிமை மிக்க தலைவர் யார் அப்படிங்கிறது. அது தெரிஞ்சதுனால தான் தொடர்ந்து இரண்டு முறை அவர் பாரத பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லை, உலக அளவில் இன்னைக்கு ஒரு வலிமையான தலைவர் யார் அப்படின்னு கேட்டோன்னா யூஎஸில் இருக்கக்கூடிய சிட்டிசன்ஸும் சரி, யூகேல இருக்கவங்க கூட இன்னைக்கு நரேந்திர மோடி தான் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கு. அதனால் இது வந்து ஏதோ சூரியனை பார்த்து நாய் குலைச்ச மாதிரி கதையாக இருக்குது ராகுல் காந்தி சொன்னது. ஆனால் இதெல்லாம் வந்து இக்னோர் இக்னோர் பண்ணிட்டு போக வேண்டிய.
அதே மாதிரி ஒரு ஃபர்ஸ்ட் போல் நடக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் பாஜகவுக்கு இருந்த அந்த ஒரு நம்பிக்கை ஒரு ஃபர்ஸ்ட் போலிங் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த நம்பிக்கை குறைந்து விட்டதாக தெரியுது.
இல்லை, எதனால் அப்படி நம்பிக்கை குறைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா முதல்ல வந்து நானூறு நானூறு அப்படின்ற ஒரு பிரச்சாரமும் அந்த ஒரு வாய்ஸ் வந்து பெருசா ஒலிச்சுது. ஆனா இப்போ வந்து பாஜகவினர் வந்து அதை பெருசா வந்து கையில எடுத்தோ இல்லை மோடி அவர்களோ பெருசா அந்த ஒரு விஷயத்த சொல்லலையோ அப்படின்னு தோணுது.
ம், அப்படி இல்லைங்க. அதாவது ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு எந்தெந்த டயத்துக்கு என்னென்ன விஷயங்கள் எடுத்துகிட்டு போகணுமோ அந்தந்த டயத்துக்கு எடுத்துகிட்டு போக வேண்டிய விஷயங்கள். இப்போ ஹிந்துத்துவா மையப்படுத்தி பாரதிய ஜனதா கட்சி அரசியல் பண்ணுது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ அயோத்திய கோயில் கட்டியிருக்கிறாங்க, அதோட அந்த கேம்பெயின் நாங்கள் கோயில் கட்டியிருக்கிறோம் கொண்டு வந்திருக்கிறோங்கிற கேம்பெயின் வந்து கொஞ்ச நாளைக்கு நாடு முழுக்க செலிப்ரேட் பண்ணப்பட்டது எல்லாமே. பட் அது எலெக்ஷனுக்கு அது அதை வந்து நெரேட்டிவாக எடுத்துகிட்டு வரல.
ம்.
அதே மாதிரி ஃபோர் ஹண்ட்ரட் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அதை ஒரு நரேட்டிவாக கேம்பெயினாக எடுத்துகிட்டு வந்தோம். பட் அதை இப்போ மாற்றிட்டு அடுத்த கட்ட நரேட்டிவ்க்கு எடுத்துகிட்டு போயிருக்கு. ஸோ அந்தந்த காலகட்டத்துக்கு என்னென்ன நரேட்டிவ் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுமோ சேர்த்த விஷயத்த நீங்கள் திரும்பி திரும்பி நம்ம பேசி பிரயோஜனம் இல்லை. ஏன்னா நானூறு பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்க போகுது அப்படிங்கிறது மக்களுடைய மனசில் போய் சேர்ந்த விஷயம். அதை நம்ம திரும்பியும் வந்து நம்ம அதையே கடைசி வரைக்கும் ஒரே மேட்டரையே சொல்லி பேசிகிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படிங்கிறதுனால தேசிய தலைவர்கள் எல்லாம் இப்போ அடுத்தடுத்த ஸ்ட்ராட்டஜிஸ் எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
இப்போ நீங்க ராமர் கோவில் அப்படின்னு சொல்லும்போது அது புரிஞ்சுக்க முடியுது. அது வந்து இன்னொரு சைட்ல என்ன சொல்லப்படுதோ அது பொலிட்டிக்கலி அதை பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் இல்லை, அது ஆன்மீகமான ஒரு விஷயம். அண்ட் வந்து கோர்ட் என்ன சொன்னதோ அதை லாஃபுல்லி அவங்க பண்ணாங்க அப்படின்றது.
ம்
நானூறு அப்படின்றது ஒரு ஸ்ட்ரென்த் இல்லையா, அதை வந்து மக்கள் கிட்ட சொல்லும் போது தானே அந்த ஒரு ஹைப் மக்கள் கிட்ட இருக்கும் அப்படின்றது ஒரு தரப்பு.
ம்
இன்னொன்று காங்கிரஸை வந்து ஒரு நெகட்டிவ் சைட்ல வந்து மோடி அவர்கள் ஸ்டார்ட் ஆஃப் the அந்த பிரச்சாரம் டைம்ல பெருசா சொல்லலை. ஆனா இப்போ வந்து காங்கிரஸ் வந்து நாட்டை அழிச்சிடுச்சு அப்படின்ற பல நரேட்டிவ்ஸை வந்து காங்கிரஸுக்கு நெகட்டிவான விதத்துல வந்து மோடி அவர்கள் செட் பண்றாரு.
ம்
ஸோ இவ்வளவு நாள் சொல்லாம ஒரு ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் போல் முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்லும் போது மோடி அவர்களுக்கும் அந்த ஃபோர் ஹண்ட்ரட் பிளஸ் வராதோ அப்படின்றதுனால ஒரு பயத்துல மோடி அவர்கள் சொல்றாரு.
அப்படி இல்லைங்க. அதாவது எந்தெந்த நேரத்தில் என்னென்ன ஸ்ட்ராட்டஜிஸ் எடுக்கணுங்கிறது வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், அதுக்கு மே அதுக்கு கூட அமித்ஷா இருக்கிறாங்க, ஒரு ஜேபி நட்டா இருக்கிறாங்க தலைவர். அது மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணுறதுலையும் எலெக்ஷன் மெ மெக்கானிசத்துலேயும் வந்து B J P far ahead of any other பார்ட்டிஸுங்கிறத தொடர்ந்து ப்ரூவ் பண்ணியிருக்கிறோம். அப்படிங்கும்போது அவங்களுக்கு என்ன அந்த டயத்தில் தேவை அப்படிங்க உடனே ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுக்கிறாங்கன்னா, அப்போ நீங்கள் அதை பார்த்து பயந்துட்டீங்களா, அப்போ காங்கிரஸ்க்காக பயந்துட்டீங்களா? அப்வியஸ்லி இன்னைக்கு வந்து இந்தியாவில் எதிர்கட்சி பாரதிய ஜனதா கட்சிக்குன்னா காங்கிரஸ் தான் இருக்கிறாங்க. நீங்கள் காங்கிரஸை திட்டாமல் அப்புறம் யாரை நீங்கள் வந்து விமர்சனம் பண்ணி நீங்கள் என்ன அரசியல் பண்ண முடியும்? காங்கிரஸ் இத்தனை வருஷம் எழுபது ஆண்டு கால ஆட்சியில் அவங்க பண்ண தப்புகள், அவங்க பண்ண விஷயங்களுக்காக தான் இன்னைக்கு அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. அதனால நீங்கள் விமர்சனம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டா காங்கிரஸ் அந்த இடத்துல விமர்சனம் பண்ணி தான் ஆகணும். ஒன்று காங்கிரஸ் விமர்சனம் பண்ணுறதுங்கிறதுனாலயே நீங்கள் வந்து உடனே காங்கிரஸை பார்த்து பயப்படுறீங்களா அப்படிங்கிறது சரியான விஷயம் இருக்காது. எலெக்ஷன் ரிசல்ட் இன்னும் ஜூன் நாலில் தானே வரப்போகுது. டெஃபினட்டாக நானூறு ப்ளஸுக்கு மேலே பாரதிய ஜனதா கட்சி வரும் அப்படிங்கிறது எங்களோட நம்பிக்கை.
இன்னொரு விஷயம் வந்து, இப்போ ஒரு பத்து ஆண்டு காலமா பாஜகவோட ஆட்சி தான் இருக்குது. அதுக்கு முன்னாடி இருந்த காங்கிரஸை இழுத்து உள்ள கொண்டு வராங்க. அந்த ப்ரொபகண்டாக்கு பதிலாக அவங்க வந்து நாங்க இது பண்ணியிருக்கோம், மக்களுக்கு இது பண்ணியிருக்கோம் அப்படின்றத பாஜகவினர் வந்து பல இடத்துல சொல்லாம ஆப்போசிஷன் பார்ட்டிஸ் என்னென்ன விஷயங்கள் பண்ணுது, இங்க வரும்போது கூட டிஎம்கே உடைய விஷயங்களை வந்து மோடி அவர்கள் பதிவிடுறாரு.
ம்
ஆனா தமிழ்நாட்டு மக்களுக்கு நாங்க என்ன பண்ணோம்ல, ஒரு வெள்ள நிவாரணம், இந்த விஷயங்கள் எல்லாமே தான் இங்க வந்து பாஜகவுக்கு ஆப்போசிட்டா இருக்குது. ஸோ இந்த விஷயங்களை நாங்க என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றத சொல்லாம ஒரு நெகட்டிவ் சைடை வந்து எதுக்கு காட்டணும், நம்ம பண்ணதை சொல்லி ஓட்டு வாங்கலாம் இல்லையா?
அதாவது நாங்கள் பண்ண விஷயங்கள் வந்து பெனிஃபிஷரிஸ்க்கு தெரியும். இன்னைக்கு வந்து கோடிக்கணக்கில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தமிழ்நாட்டிலே வந்து வீடு கொடுத்துருக்கிறாரு. எல்லா வீட்டுக்கும் ஜல்ஜீவன் திட்டம் மூலமாக வந்து வாட்டர் பைப்லைன் கனெக்ஷன் கொடுத்துருக்கிறாரு. எல்லாம் நம்மெல்லாம் இன்னைக்கு வந்து மக்களுக்கு தெரியாமல் இருக்கிற சூ சூழ்நிலையெல்லாம் இல்லை. எல்லா மக்களுக்கும் இது நமக்கு பிரதமர் கொடுத்துருக்கிறாருன்னு எஜுகேட்டடாக தான் இருக்கிறாங்க. பட் ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, ஓட்டிங் அப்படிங்கிறது எப்போவுமே வந்து ஆளுங்கட்சி அங்கங்கே இருக்கக்கூடிய அந்த ஆளுங்கட்சிகள் அவங்க செய்யக்கூடிய தவறுகள் அதை பேஸ் பண்ணி தான் ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய பார்ட்டி செய்யக்கூடிய தவறுகளை வச்சு தான் மக்களோட அந்த அதிருப்தி அப்படிங்கிறது இருக்கும். இன்றைக்கி வந்து ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள், நீங்கள் நீங்கள் தமிழ்நாட்டிலே எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மோடி மோடிக்கு எதிர்ப்பு அலைங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு எலெக்ஷனை சந்திச்சது திமுக. பட் இன்னைக்கு அவங்களால அப்படி ஒரு பிம்பத்தையே தமிழ்நாட்டில் கட்டமைக்க முடியலையே. இன்னைக்கு பிஜேபி ப்ரோ வேவ் மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டில் எலெக்ஷன் நடந்து முடிஞ்சிருக்குது. ரிசல்ட் என்ன வருது, ரிசல்ட்டில் எவ்வளோ பர்சன்டேஜ் வாங்குறதுங்கிறதெல்லாம் அப்பார்ட். பட் எலெக்ஷன் நடக்கும்போதே அது வந்து தலைகீழ அந்த நரேட்டிவ்ஸ் மாறி இருக்குது. அப்படிங்கும்போது டெஃபினட்டாக அதே மாதிரி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் அந்தந்த மாநிலத்தில் இருக்கும்போது அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சிகள் என்ன தவறு செய்கிறாங்க, அதை எதை சுட்டி காட்டணும். இப்போ தெலுங்கானா போகிறாங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய ஆட்சி காங்கிரஸுடைய ஆட்சி இப்போ நடக்குது. அப்போ நீங்கள் காங்கிரஸை வந்து அங்கே விமர்சனம் பண்ணி தான் நீங்கள் பேசி ஆகணும். அதனால உடனே வந்து நீங்கள் காங்கிரஸ் விமர்சனம் பண்ணி பேசுனீங்க, அப்புறம் ஏன் தெலுங்கானாவில் நீங்கள் வந்து நலத்திட்டங்களே கொடுக்கலையா அப்படிங்கிறது கிடையாது. நாடு முழுக்க மக்களுக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி என்ன செஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிறது ஒவ்வொரு பெனிஃபிஷியரிஸுக்கு, ஏன்னா எனக்கு தெரிஞ்சு எல்லா வகையில எல்லா மிடில் கிளாஸாக இருக்கட்டும், கீழே லோவர் இன்கம் இருக்கிற பீப்புள்ஸாக இருக்கட்டும், இல்லை ஹையர் கிளாஸாக இருக்க எல்லா பீப்புள்ஸும் வந்து ஏதோ ஒரு வகையில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களோட திட்டத்தினால பயனடைஞ்சிருக்கிறாங்க. ஆனால் எல்லாருமே அவேராக தான் இருக்கிறாங்க அவருடைய திட்டங்கள் என்ன அப்படிங்கிறது. சில சில மாநிலங்கள்ல இன்னும் பாரதிய ஜனதா கட்சிக்கு ரொம்ப வலிமையான கட்டமைப்புகள் இல்லாமல் இருக்கலாம். அதனால அங்கே நாங்கள் வந்து எமர்ஜ் ஆகி வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். பட் ஆனால் அது வந்து ஒரு ப்ராசஸ். இப்போ வந்து இன்னைக்கு எந்திரிச்சு இப்போ தான் நடக்க ஆரம்பிச்சிருக்குது பாரதிய ஜனதா கட்சி. நிறைய இடங்கள்ல தென் மாநிலங்களில் ஓட வேண்டிய காலம் வெகு தொலைவில் இல்லை, சீக்கிரமே வரப்போகுது. இப்போ பாரத பிரதமர் விமர்சனம் பண்ணது வந்து என்ன எனக்கு எந்த விதத்துலையும் அது வந்து தவறாவோ இல்லை ஒரு வேற ஒரு நரேட்டிவ்ல பேசுகிறாருங்கிற மாதிரி தோணல.
அதே மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் சிறையிலிருந்து வெளில வந்ததுக்கு அப்புறமா சொல்றாங்க, அவர் ஒரு மேடையில் பேசும்போது ஸ்டாலின் அவர்களா இருக்கட்டும், பினராயி விஜயனா இருக்கட்டும், அதே மாதிரி மம்தாஜியா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் இனிமேல் வந்து பாஜக அடுத்த ஆட்சியில வரும்போது இவங்க எல்லாரும் சிறை செல்வதற்கான வாய்ப்பு இருக்கு, பாஜக அதை செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதாவது தப்பு செஞ்சவன் வந்து தண்ணி குடிச்சு தான் ஆகணும் அப்படிங்கும்போது உப்பு உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சு தான் ஆகணும்னு சொல்கிற மாதிரி அவங்க தொடர்ந்து எல்லா அவங்களுடைய ஆட்சியில் வந்து ஊழல் இந்த மாதிரி விஷயங்கள் தான் தொடர்ந்து நடந்துட்டு வந்துருந்துருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு வலிமையான காங்கிரஸாக இருந்தாங்கன்னா என்ன பண்ணுவோம், நீ அடிக்கிறத அடிச்சுக்கோ, நான் ஒரு பக்கம் அடிக்கிறத அடிச்சுக்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருந்து போங்கிற மாதிரி இவ்வளோ இத்தனை ஆண்டு காலங்கள் ஆட்சி நடந்துட்டு இருந்தது. இதுதான் முதல் முறை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சியில் பெரிய பெரிய அதிகாரமிக்க பதவியில் இருக்கிறவங்க கூட வந்து சிறைக்கு செல்லக்கூடிய சூழல் நம்ம இப்போ தான் பார்க்குறோம். ஏன்னா ஏன்னா பாரத பிரதமர் ஒரு நேர்மையான ஆட்சியை கொடுத்துட்டு இருக்கிறாரு. எனக்கு கீழே எல்லா மாநிலங்களையும் நேர்மையாக ஆட்சி, வேற எந்த கட்சியாக கட்சி ஆட்சியாக இருந்தாலும் கூட பரவாயில்ல, ஆனால் நேர்மையான ஆட்சி நடக்கணும் அப்படிங்கிறது அவருடைய எதிர்பார்ப்பு. அதில் எந்தெந்த இடங்கள்ல மாநிலங்களில் தப்பு நடந்திருக்குதோ அந்த இடங்கள்ல கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. இது எதுவுமே அவர் ஏதோ போனார் உடனே பிடிச்சாரு உள்ளே போட்டாருங்கிறது கதெல்லாம் இல்லை. எல்லாமே வந்து through supreme court, high court இந்த மாதிரி வந்து கோர்ட் டைரக்ஷன்ஸில் தான் நடக்குது. அதனால் அது வந்து ஒரு தனி நம்பரை நம்ம குற்றம் சாட்ட முடியாது.
பாஜக அப்படின்னாலே சிறுபான்மையர்களுக்கு எதிரான ஒரு கட்சி, இல்லை இஸ்லாமியர்களுக்கு எதிரான கட்சி அப்படின்ற ப்ரொபகண்டா தமிழ்நாட்டுல மட்டும் இல்லை, பிற ஸ்டேட்ஸ்லையும் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு. அப்படி இருக்க நிலையில யூ யூபியில வந்து யோகி ஆகி ஆதித்யநாத் அவர்கள் சொல்லியிருக்காங்க, பாஜக அடுத்த ஆட்சியில வரும்போது அக்பர்பூர் நகர் அப்படின்ற இடத்தை வந்து மாத்துவோம் நம்க அப்படின்னு. ஸோ இஸ்லாமிய பேர்ல பேர்கள்ல இருக்க இந்த மாதிரி இடங்கள், இதுக்கு முன்னாடியும் ஒரு மெட்ரோ ஸ்டேஷனோட பேரும் மாத்திருக்காங்க, இஸ்லாமிய பேர்ல இருந்து ஒரு ஹிந்து நேமுக்கு மாத்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு இஸ்லாமிய பேர்கள் மேல எதனால ஒரு வன்மம் வந்து பாஜகவுக்கு இருக்குது?
இல்லை, வன்மம் கிடையாதுங்க. இப்போ பாரதிய ஜனதா கட்சி பேசிகிட்டு இருக்கிறது என்ன வந்து ஹிஸ்டாரிக்கலி இந்தியாவுக்குன்னு ஒரு கல்ச்சர் இருக்குது, இந்தியாவுக்குன்னு ஒரு ட்ரெடிஷன் இருக்குது. இப்போ நம்ம அதை ரீக்ளைம் பண்ணணும். இப்போ பாஜக எதை சொல்லி ஆட்சிக்கு வந்தாங்க? பாஜக சொல்லி ஆட்சிக்கு பெரும்பான்மையான மக்கள் வந்து வாக்களித்தது எல்லாமே பாரதிய ஜனதா கட்சி சொன்ன விஷயங்கள்ல நாங்கள் த்ரீ செவன்ட்டி ஆர்டிக்கலை வந்து ரிமூவ் பண்ணுவோம், இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து முன்னிறுத்தி தான் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்திருக்கு. அதே மாதிரி தான் இந்த மாதிரி நம்ம இப்போ பேர் மாற்றங்கள்லாம் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களித்த மக்கள் விரும்பக்கூடிய விஷயங்களை தான் வந்து பாரதிய ஜனதா கட்சி செய்யுது.
அது இஸ்லாமியர்களை புண்படுத்துற விதமா இருக்காது.
இல்லை, அது அது வந்து அப்படி கிடையாதுங்க. நீங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே வீட்டிலேயே ரெண்டு குழந்தை இருக்கிறாங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு குழந்தைக்கு சாக்லேட் வாங்கி கொடுத்தா ஒரு குழந்தை வந்து அழுதுதான் செய்யும் என்னன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து அது அப்படி கிடையாதுங்களே.
அப்ப அந்த அப்பா வந்து ரெண்டு பேரையும் ஒரே மாதிரி பார்க்கலன்னு
எல்லா எல்லா நேரங்கள்லையுமே எல்லா பிள்ளையும் இப்போ ஒரு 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 அஞ்சு வயசுல ஒரு குழந்தை இருக்கு, நாலு வயசுல ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னா ரெண்டுத்துக்குமே ஒரே மாதிரி எல்லா விஷயமும் பண்ண முடியாதுல்ல. அது இயற்கையாக நம்ம வீட்டிலேயே பார்க்கக்கூடிய விஷயம் தானே. எப்படி இருந்தாலும் அந்த பாரபட்சம் எப்படி இருந்தாலும் வரும். அதுக்காக உடனே ஆஹ் அப்படி கிடையாதுல்ல.
அந்த பாரபட்சம் சரின்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா?
பாரபட்சம்ங்கிறது வந்து நீங்க வந்து அந்தந்த குழந்தைக்கு என்ன தேவையோ அதை தான் அந்த தகப்பன் செய்ய முடியுமே தவிர இந்த குழந்தையும் வந்து இது கேட்குது அப்படிங்கிறதுக்காக அதுக்கு கொடுக்கறதையும் நீங்கள் இது கொடுக்க முடியாது. அது ஆசைப்படும் கண்டிப்பா, ஆனால் அதுக்கு கொடுக்கறது இது கொடுக்க முடியாத மாதிரி பல அதுக்கு பார்த்தா நிறைய ஸ்காலர்ஷிப்ஸ் இருக்குது அவங்களுக்கு, நிறைய ஹஜ் பயணங்கள், இந்த மாதிரி பயணங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு நிறைய அது ரீக்ளைம்.
ஆனா ஒரு பெயர் மாற்றம் பண்றதுல இருந்து என்ன ஒரு இது கிடைக்குதுன்னு நினைக்கிறேன்.
அதுதானே பாரதிய ஜனதா கட்சி சொல்லிட்டு வர்றது. இந்திய இந்தியாவோட ட்ரெடிஷனை நாங்கள் ரீக்ளைம் பண்ணுறோம், நாங்கள் இங்கே இருக்கக்கூடிய கலாச்சாரத்தை மீட்டெடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்திருக்கிறோம். அது ஒரு பெரிய விஷயமா நான் பார்க்கல. ஏற்கனவே இருந்த இந்துக்களுடைய அடையாளங்கள் எல்லாத்தையுமே தகர்க்கப்பட்டு தான் வந்து நீங்கள் சொன்ன சோ கால்டு ம மற்ற மதங்களோட இதெல்லாம் சொல்கிறீங்கன்னா எல்லாமே இந்துக்களுடைய கலாச்சாரத்தை அங்கேருந்து அகற்றிட்டு வந்த விஷயங்கள் நிறைய இருக்குது. இப்போ அதை ரீக்ளைம் பண்ணி திருப்பியும் இந்துக்களுக்கான உரிமையை மீட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான வேலையை பாரதிய ஜனதா கட்சி செய்யுது.
இதுவும் ஒரு வெறுப்பு அரசியல் மாதிரி இல்லையா சார்?
வெறுப்பு அரசியல்னு நம்ம எப்படி இதை சொல்ல முடியும்? அதாவது அவங்களுக்கு என்னென்ன டெவலப்மெண்ட் ஸ்கீ ஸ்கீம்ஸில் அவங்க குழந்தைங்களுக்கு எல்லாமே பாரபட்சம் இல்லாமல் கொடுக்குறோம். இது வந்து ஒரு நாட்டுடைய கலாச்சாரத்துக்கு சம்மந்தப்பட்டது. அதை வந்து ரீக்ளைம் பண்ணுறதுக்கு நீங்கள் அவங்க வருத்தப்படுறாங்க, இவங்க வருத்தம், அப்புறம் வெள்ளைக்காரன் வருத்தப்பட்டாங்கிறதுனால திருப்பி நீங்கள் நாட்டை போய் வெள்ளைக்காரன்ட்ட கொடுக்க முடியாதுல்ல.
இப்படி பார்த்தா இங்க வெள்ளையக்காரர்கள் வச்ச பல பேர்ல தான் நம்ம தமிழ்நாடே இருக்குது.
ஆ அது எல்லாத்தையுமே மீட்டெடுக்கணும்னு தான் நம்ம சொல்கிறோம். இப்போ தமிழ்நாட்டிலேயே நாங்கள் பாரதிய ஜனதா பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் என்ன சொல்கிறோம், எல்லாத்தையுமே நீ தமிழில் வை.
அது இருக்கிறதுனால நமக்கு எந்த பாதிப்பும் இல்லை இல்லையா?
குஜராத்தில் பிரதமர் மோடி அவர்களை பற்றி இவங்க இங்கேருந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க, நாங்கள் தமிழ் வளர வைக்கிறோம் தமிழ்னு பேசிகிட்டு இருக்கிறாங்க. குஜராத்துக்கு இவங்க யாரும் போய் பார்த்தது இல்லைன்னு நினைக்கிறேன். குஜராத்தில் எல்லா பெயர் பலகைகளும் குஜராத்தில் தான் இருக்கும். அவங்களோட பஸ்ஸில் இருக்கிற நேம் போர்டில் நம்பர் இங்கே டுவெல் பி பஸ்ஸுங்கிறோம், அங்கே டுவெல் பி கூட அவன் வந்து குஜராத்தில் தான், குஜராத்துக்குன்னு குஜராத்தி நம்பர் இருக்குது, அந்த நம்பர் தான் எழுதியிருக்கிறாங்க. அவ்வளோ தூரத்துக்கு மொழிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்த ஒரு தலைவர் யாரையும் பார்த்துருக்க முடியாது. ஆனால் தமிழ்நாட்டில் எல்லாம் இங்கிலீஷ் இங்கிலீஷில் இந்த மாதிரி வச்சுக்கிட்டு நம்ம சொல்கிறது மட்டும் தமிழை நாங்கள் வளர்க்குறோம், தமிழ் தமிழ்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி என்றைக்குமே மாநிலங்களுக்கான முழு அங்கி முழு அதிகாரத்தையும் கொடுக்கணும். மாநிலத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து முன்னிறுத்தணும் அப்படின்னு தான் இன்னைக்கு என்றைக்குமே வேலை பார்த்துருக்குதே தவிர, நம்ம வந்து மொத்தமாக நாங்கள் மாற்றுறோம், நாங்கள் ஹிந்தியை எல்லா இடத்துலையும் திணிக்கிறோம் அப்படின்னு எந்த இடத்துலையும் பேசுனதும் இல்லை. அதே மாதிரி இந்த அந்த ஏரியாவுக்கு என்ன ட்ரெடிஷன் இருக்குதோ அதை நாங்கள் முன்னிறுத்துவோம் அப்படிங்கிறது தான் எங்களுடைய எலெக்ஷனுக்கு போகும்போது நாங்கள் நாங்கள் வந்து சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்று நாங்கள் பண்ணுறதில்ல. மக்கள்கிட்ட நாங்கள் இதை தான் செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு வர்றோம். மக்கள் வாய்ப்பு கொடுக்குறாங்க. அவங்க வாய்ப்பு கொடுத்த மக்களுக்கு நாங்கள் இன் ரிட்டர்ன் செஞ்சாகணும்ல.
அதே மாதிரி பாஜக கொண்டு வந்த பல டெவலப் டெவலப்டு திங்ஸ்ல ஒன்று தான் வந்து கன்னியாகுமரியில மார்த்தாண்டம் பாலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து இந்தியாவுடைய லாங்கஸ்ட் பிரிட்ஜ்.
ம்
அதுவும் இல்லாம பல கோடி செலவு பண்ணி ஸ்டீல் பிரிட்ஜ் அப்படின்னு போடப்பட்டது.
ம்
ஸோ இன்னைக்கு வந்து அதுல ஒரு பெரிய ஹோல் வந்திருக்கு. அதுக்கு வந்து எதிர்கட்சியினர் வந்து பாஜக வந்து சரியாக செயல்படலாம், அன்னைக்கு அதை நல்ல ஒரு உறுதியான இதுல கட்டியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது மேல கம்பெனி மேல ஒரு இது பண்ணியிருக்காங்க. அதே நேரத்துல பாஜகன்னு என்ன சொல்றாங்க, அதை வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணியிருக்கணும், ஸோ அதை வந்து காங்கிரஸ் தான் இருந்து அவங்க பண்ணியிருக்கணும்.
ம் ம்
மாறி மாறி வந்து இவங்க அவங்களுக்குள்ள ஒரு குற்றம் சாட்டுறாங்களே தவிர அங்க இருக்க மக்களுக்கு இன்னும் அது சரி செய்து கொடுக்கப்படலை.
அதாவது இன்னைக்கு சரி செய்து கொடுக்கப்பட வேண்டிய இடத்துல வந்து அது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டோட முக்கியமான பணி. அது அதை அவங்க அதிலிருந்து தவறி இருக்கிறாங்க. இதில் வந்து மாறி மாறி குற்றம் சொல்கிறதுன்னு ஒரு ஒரு டெவலப்மெண்டல் ப்ராஜெக்ட் நடக்கும்போது சப்போஸ் சில இடங்களில் இது நடந்துச்சு, ஏதாவது ப்ராப்ளம் நடந்துச்சு அப்படின்னா அதை சரி செய்கிறது ஒரு சின்ன விஷயம். அதுக்காக நீங்கள் வந்த டெவலப்மெண்ட்டு வந்த விஷயமே முதலே அந்த பாலம் வந்து எனக்கு தெரிஞ்சு வேலை தொடங்கினதுலேருந்தே குற்றச்சாட்டு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த பாலம் ஆடுது, அந்த பாலம் இடிய போகுதுங்கிற மாதிரி பல வதந்திகளை கிளப்பி அந்த மாதிரி போயிட்டு இருந்த ஒரு விஷயம். அதனால வந்து தொடர்ந்து டெவலப்மெண்டல் ப்ராஜெக்ட்ஸு அந்த தென் மாநிலங்கள் தென் மாவட்டங்களுக்கு குறிப்பாக எந்த ஒரு டெவலப்மெண்டல் ப்ராஜெக்ட்ஸும் வர்றதில்லை. ஏதோ பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து மத்திய அமைச்சராக இருந்தாங்க அப்படிங்கிறதுனால அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணி கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு என்ன என்னென்ன டெவலப்மெண்டல் ப்ராஜெக்ட்ஸ் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கோடிகளுக்கு மேலே டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் அங்கே கொண்டு வந்திருக்கிறாங்க. கொண்டு வந்ததில் வந்து இது தப்பு அது தப்பு அப்படின்னு சொல்கிறத விட இன்னும் அந்த அதிகமான டெவலப்மெண்டல் ப்ராஜெக்ட்ஸை எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கிறத யோசிக்கணும்னு தான் நான் பார்க்குறேன். அந்த அதுக்காக மக்கள் கூட எனக்கு தெரிஞ்சு இந்த தடவை இந்த முறை மக்கள் கூட கன்னியாகுமரியில் அதுக்கு ஆதரவாக வாக்களிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
அதே மாதிரி சவுக்கு சங்கர் அவருடைய கைது, அது வந்து அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு போலீஸ் அதிகாரிகளுடைய பர்சனல் லைஃபை உள்ள எடுத்துட்டு வந்ததுனால அவர் மேல இந்த கேஸ் பாயப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். ஆனா அதுக்கு எதுக்காக திமுக வந்து பாஜகவினரோ அதிமுகவோ உள்ள இழுக்கணும்? திமுகவின் பின்புலத்துலதான் இதெல்லாம் நடக்குது, திமுக வேணும்ட்டே வன்மத்தை காட்டுறாங்க அப்படின்னு.
இல்லை, தொடர்ந்து திமுக வந்து அவங்க இது வரைக்கும் வந்து நாட்டில் என்னென்னமோ விஷயம் நடக்குது, கஞ்சா, கற்பழிப்பு, அங்கங்கே செயின் பறிப்பு, இந்த மாதிரி சர்வசாதாரணமாக எல்லா இடங்கள்லையுமே நடந்துட்டு இருக்குது. ஆனால் அது எதுக்குமே பெரிய ஆக்ஷன்ஸ் இல்லை, இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லை, அப்படியே விட்டுட்டு. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் ட்வீட் போட்டான், ஒருத்தன் வந்து இவங்களுக்கு கவர்மெண்ட்டை விமர்சனம் பண்ணி ஒரு விஷயத்தை பேசினான், இன்டர்வியூ கொடுத்தான் அப்படின்னா உடனே பாஞ்சு பாஞ்சு போய் காவல்துறையை இவங்களோட வீட்டு வாட்ச்மேன் மாதிரி தான் வச்சுருக்காங்களே தவிர காவல்துறைக்கான அதிகாரத்தை கொடுத்து அவன் மக்களுக்கு சிரமம் இல்லாமல் ம மக்களுக்கு ஒரு ஆட்சி நடத்தணும் அப்படிங்கிறதுலலாம் இல்லை. டாஸ்மார்க்கில் வந்து சரக்கு அதிகமாக விற்கணும், அதுக்கு வரிசையில் ஒழுங்காக நிற்க வைக்கணுமா, ரெண்டு இவனை கான்ஸ்டபிள் ரெண்டு பேர் அனுப்பிச்சி விடுங்க, வரிசையில் எல்லாத்தையும் நிற்க வச்சு சரக்குவீங்க, இப்படி வந்து ஆட்சி நடத்திட்டு இருக்கிறாங்க. மக்களுக்கு எப்படி காவல்துறை மேலே ஒரு நம்பிக்கை வரும்? அதனால் எங்களுடைய மாநில தலைவரும் அதுதான் தெளிவாக சொல்லிட்டு இருக்கிறார். காவல்துறைனா காவல்துறைக்கு ஒரு கண்ணியம் இருக்கணும், காவல்துறைக்குன்னு ஒரு மரியாதை இருக்கணும். பட் இந்த திமுக ஆட்சியில் காவல்துறைக்கு ஒரு மரியாதையே இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டாங்க அப்படின்னு தான் விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறார். அதனால அவங்க வந்து தொடர்ந்து காவல்துறை காவல்துறையை வந்து இந்த மாதிரி ஏதாவது எதிர்த்து பேசுனாங்கன்னா கைது பண்ணுறதுக்கு செய்கிறதுக்கு மட்டும்தான் ஒரு வேலையாகவே வச்சுருக்கிறாங்களே தவிர ப்ரொடக்டிவிட்டியாக அவங்க இது வரைக்கும் மக்களுக்காக என்ன ஒரு காவல்துறையை வச்சு ஒரு விஷயமும் செய்யலை. ஜென்ரலாக வந்து விம விமர்சனங்கள் வர்றது நியாயம் தானே.
மாதிரி நீட் தேர்வை வந்து தமிழகத்துல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா எதிர்த்துட்டு வராங்க திமுக. ஸோ அந்த நிலையில பீகார்ல இப்போ நடந்து முடிஞ்ச நீட் தேர்வு தேர்வுல வந்து ஒரு பதிமூன்று பேர் வந்து கைது செய்யப்பட்டாங்க. எதுக்குன்னா கொஸ்டின் பேப்பரை வந்து லீக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரியான மால் ப்ராக்டிஸ் வந்து நடக்குது அப்படின்றப்போ இங்க இருக்க தமிழக மாணவர்களும் இந்த தேர்வு எழுதியிருப்பாங்க இல்லையா?
ம்
ஸோ அந்த மாதிரி லீக் பண்ணி அவங்க பார்த்து எழுதுறாங்க அப்படின்ற ஒரு நிலை வரும்போது இதுக்கான கரெக்டான ஒரு ப்ரொசீஜர்ஸோ இல்லை கரெக்டாக இதை வந்து மத்திய அரசும் இருக்கட்டும், ஏன்னா மத்திய அரசுல போட்ட ஒரு இதுதான் நீட், ஏன்னா இதை எதிர்க்கிறாங்க அந்த நிலையில பார்க்கும்போது அவங்க அதை கரெக்டா லைக் அதை ஒரு ஸ்ட்ரக்சரைஸ் பண்ணாதனால தானே இன்னைக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது.
ம் ம்
ஸோ அதை வந்து மத்திய அரசு மேல குற்றம் சாட்டலாம்
இல்லைங்க, மத்திய அரசு வந்து கொண்டு வந்த திட்டங்கள் தான் நீட். நீட் நடத்துறது யார்?
மாநில அரசுங்க.
ஆ நடத்துறது மாநில அரசாங்கம். நடத்துகிற நடைமுறையில் ஒரு பிரச்சனை இருக்குது, சிக்கல் இருக்குன்னா அதுக்கு பொறுப்பேற்க வேண்டியது மாநில அரசு தானே. அதை எப்படி நீங்கள் போய் ஒரு திட்டத்தை வந்து கொடுக்கறது மத்திய அரசாங்கம். அந்த திட்டத்தை கொடுக்கும்போது அந்த திட்டத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குதுன்னா நீங்கள் மத்திய அரசாங்கத்தை குறை சொல்லலாம். அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுல குறை இருக்குன்னா இங்கே ஜல்ஜீவன் திட்டம் பண்ணும்போது அங்கே ஒரு வீட்டுக்கு ரெண்டாயிரம் இன்னைக்கு வாங்கிட்டு இருக்கிறாங்க, ஆயிரத்தி ஐநூறுன்னு வாங்கிட்டு இருக்கிறாங்க மாநிலத்திலேருந்து. எதுக்குன்னு கேட்டோம்னா நாங்கள் வந்து குழாய் போடுறதுக்குன்னு, குழாய் போடுறதுக்கு தான் ஃபண்டு ஒதுக்கி பாரத பிரதமர் ஒவ்வொரு வீட்டுக்கும் இலவசமாக குடிநீரை கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லி கொடுத்துருக்கிறாரு. ஆனால் அதுக்கு ஒரு ரெண்டாயிரம் ஒவ்வொரு கனெக்ஷனுக்கு வாங்குறான். இதெல்லாம் நடைமுறைப்படுத்துறதுல மாநில அரசாங்கங்கள் செய்யக்கூடிய விஷயம், ப்ராப்ளம்ஸ். அதை வந்து மாநில அரசாங்கத்தை கொஸ்டின் பண்ணுறதை விட்டுட்டு நம்ம வந்து ஏதோ ஒரு நீட்டு நீட்டுன்னு ஒரு பிரச்சனை வந்துருச்சுனாலே உடனே அதுக்கு மோடி தான் காரணம், பாரதிய ஜனதா கட்சி தான் அதுக்கு பொறுப்பேற்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு படிக்காத ஒரு மக்கள்கிட்ட போய் சொல்லலாம். நீட்டு யாரு இருக்கா? நீட்டு படிக்க வைக்கிறவங்க எல்லாருமே ஒரு எஜுகேட்டடு ஃபேமிலியில் இருக்கிறவங்க. அவங்க பைய பையனை பிள்ளைய நீட்டை படிக்க வச்சு டாக்டர் ஆக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. அவங்க ஒன்றும் அறிவு இல்லாமல்லாம் இல்லை. இன்றைக்கி இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே நீட்டுக்கு அதுவும் சேர்க்கக்கூடிய தன் குழந்தைகளை நீட் எழுத வைக்கணும்னு நினைக்கிற மக்கள் எல்லாருமே நீட்டை வரவேற்புடன் தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு சாதாரண பாமர மக்கள் கூட இன்றைக்கி நீட் எக்ஸாம் எழுதி ஒரு கவர்மெண்ட் காலேஜில் போய் அட்மிஷன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கி ஏற்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி அந்த நிலைமையெல்லாம் இல்லை. தமிழ்நாட்டிலேயே நீங்கள் வந்து ஐம்பது கோடி அறுபது கோடி சாதாரணமாக வச்சுருந்தீங்கன்னா யாருனாலும் போய் டாக்டர் ஆகலாம். அவன் வந்து டுவெல்த்தில் ஏதோ பா ஜஸ்ட்டு பாஸ் ஆனால் கூட போதும், இப்போ டுவெல்த்து முடிச்சுட்டேன்னு ஒரு சர்டிஃபிகேட் வச்சுருந்தா போதும், போய் அவன் மாட்டுக்கு ஒரு காலேஜில் ஐம்பது கோடி அறுபது கோடி கொடுத்துட்டு அவன் மாட்டுக்கு ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இன்னைக்கு மாறி இருக்குது.
ஆனா அதே இந்த நீட் எக்ஸாமை படிக்கணும் அப்படின்னா இன்னைக்கு சிபிஎஸ்சி இல்லை ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல படிக்கிறவங்களோ இல்லை அஃபோர்டபுளான பேரண்ட்ஸ்னா ஓகே. இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற சிலவங்க வந்து பாஸ் ஆகிறாங்க. ஆனா இருந்தாலும் அந்த ஒரு கோச்சிங் கிளாஸ் படிக்கிறதுக்கான ஒரு நிலை வந்து அந்த குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுக்கணும் இல்லையா?
ஏ அதெல்லாம் நீங்கள் வந்து நம்ம அதாவது இன்றைக்கும் கவர்மெண்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற குழந்தைங்க வந்து டாப்பர்ஸ் வராங்களா இல்லையா?
கண்டிப்பா வராங்க. ஆனா வராதவங்களும் இருக்காங்க இல்லையா?
அப்புறம் எந்த பேசிஸில் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவங்க யாரும் வந்து வாங்க மாட்டாங்க செய்ய மாட்டாங்கங்கிற மாதிரி எந்த பேசிஸில் நீங்கள் சொல்கிறீங்க? அதுவே தப்பான அந்த ஆர்கியூமெண்ட் வச்சா தமிழ்நாடு கவர்மெண்ட் அப்போ சரியில்லைன்னா நம்ம ஏற்றுக்கிட்டாகணும்.
ஏன்னா இப்ப வந்து நீட் கோச்சிங் படிக்கணும்னா சொல்றேன்,
என்ன கோச்சிங் போகிறவங்க எல்லாருமே நீட் எக்ஸாம் போகிற எல்லாருமே கோச்சிங் நீட் கோச்சிங் எடுத்துட்டு தான் அவங்க நீட் எக்ஸாம் கிராக் பண்ணாங்கன்னு நீங்கள் எதை வச்சு சொல்கிறீங்க?
எல்லாரையும் சொல்ல, அது பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுற அஃபோர்டபுளா இல்லாதவங்களுக்கு.
அது கோச்சிங் எல்லாமே கோச்சிங் வந்து படிக்கிற படிக்கிற குழந்தைங்க எங்கே இருந்தாலும் நீங்கள் படிக்க தான் போகுது. நீங்கள் வந்து அதில் வந்து தரம் பார்த்து சிபிஎஸ்சியில் படித்தவன் எல்லாம் வந்து சென்டம் வாங்கிடுவான், கவர் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவன் எல்லாருமே வந்து ஃபெயிலாக போயிடுவான்ங்கிறது வந்து கான்செப்ட். படிக்கிற குழந்தை எங்கே இருந்தாலும் படிக்கும். அவங்களுக்கு ஒரு ஆம்பிஷனை வச்சு அவங்க வந்து நான் படிக்கணும் கிராக் பண்ணணும்னு உட்கார்றவங்க எத்தனையோ பேர் இன்னைக்கு ஐஏஎஸ் ஐபிஎஸ்லாம் மட்டும் நான் எடுத்துட்டு நீட்டை விட பல மடங்கு செலவு பண்ணி இன்னைக்கு ஐபிஎஸ் ஐஏஎஸ் கோச்சிங் சென்டர்ஸ் இருக்கு. ஐபி அப்போ அது எல்லாமே நீங்கள் அபாலிஷ் பண்ணிடுவீங்களா?
அப்ப இல்ல சார், இப்ப கவர்மெண்ட் ஸ்கூல்ல மெட்ரிகுலேஷன்ல படிக்கிறவங்க சிலபஸும் சிபிஎஸ்சி ஐசிஎஸ்சியோட சிலபஸ் வேற. அப்ப அந்த சிலபஸ்ல இருக்க கொஸ்டின்ஸை வந்து நம்ம கவர்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நம்ம படிக்காத ஒரு சாப்டர்ன்றப்போ கிராக்கிங் கஷ்டமா இருக்கும்.
போன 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 வருஷம் அதிகமாக வந்து கிராக் பண்ணது கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் படித்த பிள்ளைங்க.
ஸோ அவங்களுக்கு கோச்சிங் தேவைப்படும் கவர்மெண்ட்.
அப்போ எப்படி அவங்க கிராக் பண்ணாங்க?
நான் சொல்றேன், என்ன சொல்றேன்னா அது முடியாது அப்படின்னு இருக்கவங்களுக்கு ஒரு அஃபோர்டபுளான ஒரு இடம் வந்து கொடுத்தா அவங்களுக்கு படிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும் இல்லையா?
நீங்கள் அதை கேளு. நம்ம வந்து அந்த ரெக்வஸ்ட் நம்ம வைக்கவே இல்லையே. அது யார் ஸ்டேட் கவர்மெண்ட்ல நீங்கள் என்ன சொல்லணும்? எங்களுக்கு நீட் கோச்சிங் இருக்கட்டும், ஓகேங்க, அது ஒரு நல்ல சிஸ்டம், ஒரு சாதாரண மக்கள் கூட வர முடியுது, அது ஒரு நல்ல சிஸ்டமாக தான் இருக்குது. ஆனால் எங்களுக்கு தேவை வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற மாணவர்களுக்கு கூட கோச்சிங் கொடுக்குற மாதிரி நீங்கள் மத்தியானம் மத்தியானம் சத்துணவு போட்டுருந்தா நான் காலையில் போடுறேன்றீங்க. நீங்கள் தேவையில்லாத பல விஷயங்களை நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க. ஏன் நீட் கோச்சிங் நாங்கள் கவர்மெண்ட் செலவில் கொடுத்துட்டு போகிறோம்னு சொல்லிட்டு போங்க, அறிவிச்சிட்டு போங்க. நீட்டுக்கு யார் யாரெல்லாம் படிக்கணும்னு விரும்புகிறீங்களோ அதுக்கு தனியாக ரிஜிஸ்டர் பண்ணுங்க. அவங்களுக்கு கவர்மெண்ட்லேருந்து தமிழ்நாடு அரசு வந்து அவங்களுக்கு இலவசமாக நீட் கோச்சிங் தர்றோம். அதிகமான டாக்டர்ஸ், நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் இந்தியா ஃபுல்லாக எங்கனாலும் போய் பிளேஸ் ஆகலாம்ல, எந்த காலேஜில் போய்னாலும் நீங்கள் சேரலாம்ல. அப்போ நீங்கள் இங்கே அதிகமான மாணவர்களை வந்து நீட்டில் அதிகமான மார்க் எடுக்க வச்சு இந்தியா ஃபுல்லாக எல்லா காலேஜஸ்க்கும் அனுப்பி விட்டு நல்ல நல்ல காலேஜஸ்ல சேர்த்து விடுங்க. அதை வந்து த மொத்தத்தில் இருக்கிற மாணவர்களை வந்து வருஷம் வருஷம் ஆரம்பிச்சிடுறது, நீட் கோச்சிங்கை நாங்கள் ஒழிச்சிருவோம், நீட்டை நாங்கள் ஒழிச்சிருவோம், நீங்கள் படிக்க வேணாம் யாரும், இப்படியே சொல்லிட்டு எக்ஸாம் முடிஞ்ச வரும்போது கையை வச்சுட்டு வேற வழியில் நாங்கள் எவ்வளோ போராடி பார்த்தோம், அதுக்கு முடியலை, நீங்கள் போய் எக்ஸாம் எழுதுங்கன்னா பாவங்க. ஒரு சாதாரண மக்களுக்கு காமன் பப்ளிக் வந்து அர இவங்க பண்ற அரசியல் தெரியாது. இவங்க கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்ஸை நம்பிட்டு ஓ அழிச்சிருவாங்க போல, அவர்கள் நீட் இந்த வருஷம் நடக்காது போல நம்பிட்டு உட்காந்துருப்பாங்க. இவங்க திருட்டுத்தனத்துல வந்து அளவே இல்லாத திருட்டுத்தனம். ஒரு ஆட்சிக்கு வரணும் அப்படின்னா எல்லாருடைய நீங்கள் வந்து கோல்டு லோன் வாங்கிக்கோங்க, எல்லா கோல்டு லோனையும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தோடனே தள்ளுபடி பண்ணிடுவோம் அப்படின்றது. மக்களும் ஆசையில் போய் எல்லா கோல்டு லோனையும் கோல்டு லோனாக வாங்கி கடைசியில் இவங்க இவங்க தள்ளுபடியும் பண்ணாமல் அதுக்கு வட்டி கட்டிட்டு உட்காந்து சீரழிஞ்சிட்டு இருக்காங்க. இதே மாதிரி போகிற போக்கில் எல்லாத்தையுமே அடிச்சு விட்டுட்டு போகிறது அப்படிங்கிறத தான் வச்சுருக்காங்களே தவிர ஒரு திட்டங்கள் கூட மக்களுடைய பயன்பாட்டுக்கு இருக்கணும், மக்களுக்காக நம்ம செயல்படணும் அப்படிங்கிறது இல்லை. ஆனால் நரேந்திர மோடி அவர்கள் அந்த மாதிரி இல்லை. ஒவ்வொரு திட்டமும் ஒரு சாதாரண காமன் பப்ளிக்கு கூட வந்து ஒரு நல்ல திட்டங்கள் போய் சேரணும், அவங்களுடைய அப்லிஃப்ட்மெண்ட்டுக்காக என்னென்ன ஒர்க் பண்ண முடியுமோ அதை பண்ணியிருக்கிறாரு. அதனால தான் அவருக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து மக்கள் அமோக ஆதரவோட வந்து மீண்டும் மீண்டும் பிரதமராக தேர்ந்தெடுத்திருக்காங்க. திரும்பியும் இந்த தடவை நானூறு ப்ளஸ் சீட்டுகளை கொடுத்து பிரதமராக திரும்பியும் வருவார்.